அத்திவார காட்டுக்குள்ள ஒத்தையில போனவனே, அச்சம் ஏதும் தேவையில்ல ஓடுடா.
Bus bus speed.
உச்சிப்பாற மேட்டு மேல கட்டி வச்ச கோட்டைக்குள்ள முட்டி மோதி முன்னேறி நீ மாடண்டா.
நம்ம பஸ் கொஞ்சம் ஸ்பீடா வா, பஸ் கொஞ்சம்
கனவ மனசிட்ட படை இல்லடா, கண்ணுக்கு தெரிவது தடை இல்லடா, திமிரு திமிருக்கு பகை இல்லடா.
போதும்னா சொல்லிடுங்க. Okay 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 okay.
சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பால் உலகமெங்கும் நன்கு அறியப்பட்டவர் சியான் விக்ரம் அவர்கள். இதைத் தொடர்ந்து அவரின் மகன் துருவ் விக்ரம் அப்பாவின் நடிப்பில் துளியும் குறையில்லாமல் நடித்து ரசிகர்களின் பாராட்டை பெற்று வருகிறார். விக்ரம் அவர்களின் மகான் திரைப்படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தினார். இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கடின உழைப்பால் துருவ் விக்ரம் அவர்கள் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் இந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த படத்திற்காக துருவ் விக்ரம் மேற்கொண்ட பயிற்சிகள் வீடியோவாக தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது கபடியை மையமாக கொண்ட பைசன் திரைப்படத்தில் துருவ் விக்ரம் கனகச்சிதமாக நடித்திருப்பதாக பலரும் பாராட்டி வருகிறார்கள். இதற்கு கடின உழைப்பை மேற்கொண்டதாக பல மேடைகளில் துருவ் விக்ரம் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அதிக எதிர்பார்ப்பில் தீபாவளி பண்டிகைக்கு வெளியான இந்த திரைப்படம் திரையரங்குகளில் மாபெரும் வெற்றி நடை போட்டு வருவதால் இந்த தகவல் சினிமா வட்டாரங்களில் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது.